TET paper 1 2025க்காக படிச்சுக்கிட்டு இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருக்குமான பதிவு இது. 6 லெசன் வரைக்கும் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இது 7வது லெசன். இதில் கற்றல் பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, மன அமைப்பு பியாஜே வருவார், நடத்தை கொள்கைகள்னு சொல்லிட்டு மொழியை கற்றுக்கிறதுக்கான 3 கொள்கைகள் இருக்குது, பயிற்சி மாற்றம், டெலாஸ் அறிக்கை. இது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக கேட்கப்பட்ட கேள்விகள். பாடத்தோட பேர் கற்றல், அலகு 7. இதில் ஸ்ட்ரெயிட்டான கொஷின்ஸ் தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னது. இது இல்லாமல் நீங்கள் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறத கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு கான்செப்டை புரிஞ்சிடும். மனிதன் பிறப்பு முதல் இறக்கும் வரை நடைபெறுவது கற்றல். இதை எப்படி கேட்டிருந்தாங்கனாக்கா, சுபத்திரையோட வயிற்றில் இருக்கும்போது அர்ஜுனனோட பையன் வந்து கற்றுக்கிட்டான், அது எதை குறிக்குதுன்னு கேட்டாங்க. அதே மாதிரி கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. குழந்தை இயல்பாக இயற்கையாக தங்கள் சூழல் பற்றி அறிய ஆர்வம் உடையவர்கள். கற்றல் ஒரு தெரிவு செய்யும் செயல். உங்களுக்கான எக்ஸாம் எத்தனையோ இருந்தாலும் நீங்கள் சைக்காலஜி படிக்கணும்னு தெரிவு செஞ்சு வந்திருக்கீங்க இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. கற்றல் ஒரு தெரிவு செய்யும் செயல். கற்றல் ஒரு பொருளை உருவாக்கும் செயல். நம்ம படிக்கும்போது அதை பற்றின ஒரு கான்செப்டை உருவாக்கி படிக்கிறோம். நீங்கள் இந்த வரியை படிக்கும்போது உங்களை சுற்றி உள்ள பல தூண்டல்களை விடுத்து இதன் மீது கவனம் செலுத்துவது தான் தெரிவு செய்யும் செயல்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த லைனை படிக்கும்போது இது மேலே கவனம் இருந்தால் தான் உங்களால் படிக்க முடியும். மற்ற எல்லா தூண்டல்களையும் விடுத்து இது மேலே வரும்போது தான் உங்களால் படிக்க முடியுங்கிறது தான் சொல்கிறாங்க. டேஷ் சூழ்நிலையில் உள்ளவற்றை உள்ளவாறே நேரடியாக பொருள் கொள்வது இல்லை. குழந்தைகள் சூழ்நிலையில் உள்ளவற்றை உள்ளவாறே பொருள் கொள்ள மாட்டாங்க. ஏழாவது கேள்வி, அறிவு கட்டமைப்பை உருவாக்க செயலில் முக்கிய பங்கு பெறது என்ன அப்படின்னா முன் அனுபவம் தான். இப்போ ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதை பற்றின நாலேஜ் முன்னாடியே இருந்தால் அதோடு சேர்ந்து அது பில்ட் ஆகும். ஒரு பில்டிங் கட்டுற மாதிரியே நினச்சிக்கோங்க. அறிவு கட்டமைப்பை உருவாக்குற செயலில் முக்கிய பங்கு பெறுறது முன் அனுபவம். அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு வரலாறு உண்டு. எல்லாருமே அவங்களோட பின்புலம் வேறு. அதனால தான் நம்ம எது சொல்லி கொடுத்தாலும் ஒரு கான்செப்டை சொல்லி கொடுத்துட்டு ஆன்சர் கேட்கும்போது எல்லாரும் ஒரே மாதிரி ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரலாறு உண்டு.
போக்குவரத்து சாதனங்கள் பற்றிய படங்களை கொடுத்து குழந்தைகளை கலந்துரையாடும் போது என்ன நடக்கும்? அவங்க போக்குவரத்துனா என்ன, நீர்வழி போக்குவரத்துனா என்ன, வான்வழி போக்குவரத்துனா என்ன அப்படின்னு போக்குவரத்து பற்றிய அறிவை கட்டமைத்து கொள்ளுவார்கள். அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 10வது கேள்வி,
குழுவாக கலந்துரையாடும் போது ஈஸியாக வந்து போக்குவரத்து பற்றிய எல்லா அறிவையும் அவங்க கட்டமைத்து கொள்வார்கள். ஒரு சிக்கலான வேலையை செய்யும்போது அதுக்கு தேவையான அறிவு எளிதாக கிடைக்கும். எப்போ அப்படின்னா குழுவாக சேர்ந்து முயற்சி செய்யும்போது சிக்கலான வேலைக்கான அறிவு ஈஸியாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கள் கற்றல் வளர்ச்சி தாங்களே அறிந்து கொள்ள பொறுப்புள்ள ஆசிரியர்கள் என்ன செய்யணும்? குழந்தைங்க அவங்களோட கற்றல் வளர்ச்சியை அவங்களே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆசிரியர் என்ன செய்யணும்? நன்கு திட்டமிட்ட செயல்களை ஈடுபடுத்தணும். நாம் பள்ளியில் அளிக்கும் கல்வியோட நோக்கம் என்னவாக இருக்கும்? நம்ம கொடுக்குற கல்வியின் நோக்கம் என்னவாக இருக்கும்? மாணவர்களை நல்ல குடிமக்கள்களாக உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். பள்ளி கல்வியில் 4 வித கற்றல் இருக்குது, கற்றல் வளர்க்கணும் அப்படின்னு 4 வித
கற்றலை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னது டெலாஸ் அறிக்கை. டெலாஸ் அறிக்கை எப்போ கொண்டு வந்தாங்க? 1996 தான் யுனெஸ்கோவின் டெலாஸ் அறிக்கை வெளியிடப்பட்டது. அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு சொன்னது திருவள்ளுவர். டெலாஸ் அறிக்கை 4 வித கற்றல் திறன்களை சொல்லுது. தன் சொந்த உற்றுநோக்கல், கவனிக்கும் திறன், நினைவாற்றலை வளர்த்து கொள்வது தான் வந்து அறிவை பெற கற்றல்னு அர்த்தம்.
பொருளாதார வளர்ந்த நாடுகளில் உழைக்கும் மக்கள் தொகையில் எத்தனை சதவீத மக்கள் சேவை தொழிலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா 60லேருந்து 80% மக்கள். மனிதன் ஒரு சமூக விலங்கு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அரிஸ்டாட்டில். மனிதன் ஒரு சமூக விலங்கு சொன்னது அரிஸ்டாட்டில். எதிரடை கருத்து கொண்ட இருவரை ஒரு பொது நோக்கத்திற்காக உழைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, எதிரடை கருத்தை வச்சிருக்க ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வேற ஒரு செயலில் ஈடுபடுத்தும் போது, ஒரு மரம் நடு, ஒரு கொள்ளையை சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, டீமாக கொடுக்கும்போது அந்த தப்பெண்ணம் மறைந்து நட்பு வளரும். சமுதாயத்தில் பிறரை புரிந்து கொள்ள கற்பிக்கும் பருவம் வந்து சிசு பருவத்திலேருந்தே அவங்க கற்பிக்கப்படுறாங்க. பிறரை புரிஞ்சுக்கிட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது, சிசு பருவத்திலே ஸ்டார்ட் ஆகிடுது. பொது நோக்கத்திற்காக உழைத்தல் எந்த பருவத்தில் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா இடைநிலை கல்வி பருவத்தில். இந்த உலகில் உள்ள பொருட்களை ஒவ்வொருவரும் வேறுபட்ட கோணங்களில் பார்க்க காரணம் என்ன அப்படின்னா அவங்கவுங்க பெற்றிருக்க மன அமைப்பை வச்சு தான் ஒவ்வொருத்தரும் ஒன்றுத்தை புரிஞ்சுப்பாங்க. அந்த மன அமைப்பை ஸ்கீமான்னு சொல்கிறோம். அந்த மன அமைப்பை ஸ்கீமா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பியாஜே. தொடக்கத்தில் குழந்தைகள் ஸ்கீமா எப்படி இருக்கும் அப்படின்னா புலன் இயக்கமாக இருக்கும். அவங்களோட மன அமைப்பு எப்படின்னா புலன் இயக்கமாக இருக்கும். பால் குடிக்கிற குழந்தை எதை பார்த்தாலும் வாயில் வச்சுக்கும், அதோட ஸ்கீமா அவ்வளோதான். புலன் இயக்கம், புலன் இயக்க ஸ்கீமாவாக இருக்கும். தொடக்கத்தில் குழந்தையின் ஸ்கீமா எப்படி இருக்கும்னு கேட்டாங்கன்னா புலன் இயக்கமானு சொல்லணும். இப்போது புதிதாக ஒரு பறவையை பார்க்குது. ஏற்கனவே பறவைனா என்னென்னு குழந்தைக்கு தெரியும். ஒரு புது டைப்பு பறவையை பார்க்கும்போது முந்தைய பறவை ஸ்கீமாவோட அதை சேர்த்துக்கும். இதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, உடன் இணைத்தல்னு சொல்கிறாங்க. சிறிய காலனியுள்ள பெரிய கால்களை நுழைப்பது பண்ணுற பிரச்சனை எப்போ வரும் அப்படின்னா அதுக்கு ஏற்கனவே அதை பற்றின எந்த நினைவோ இல்லை அறிவோ இல்லை, புதுசாக ஒன்றத்தை பார்க்கும்போது அதுக்கான ஸ்கீமா அமைக்கப்படாத போது தான் அந்த பிரச்சனை தோன்றும். புதிதாக வரும் செய்தியை முந்தைய ஸ்கீமாவுடன் பொருந்த முடியாத போது, பொருந்தாத போது தான் வந்து சிறிய காலனி உள்ள பெரிய காலனி நுழைக்கிற மாதிரி பிரச்சனை வரும். அதாவது அதுக்கான இடமே இல்லை. ஓகேவா? புதிதாக ஒரு செய்தியை அறிந்து ஒரு ஸ்கீமாவை உருவாக்கும். அப்போ தான் உருவாக்கி முந்தைய ஸ்கீமாவை மாற்றிக்கொண்டு புதிய செய்தியையும் உள்வாங்கிக் கொள்ளும். இதுதான் வந்து தன்மயமாதல்னு அர்த்தம். ஏற்கனவே அதை பற்றின அனுபவமோ அறிவோ இருந்தால் அதோட சேர்த்துக்கும். அதுதான் வந்து ஒன்றிணைத்தல். ஏற்கனவே அதுக்கான இடமே இல்லை, அதை பற்றி ஒன்றுமே தெரியாதுங்கும்போது புதுசாக ஒரு ஸ்கீமாவை உருவாக்கி அது உள்ளே அதை இணைச்சிக்கும். அதுதான் வந்து தன்மயமாதல்னு சொல்கிறோம். அடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வண்ணத்து பூச்சியை புதிதாக பார்க்கும் குழந்தை தன் பறவையின் ஸ்கீமாவை இரண்டாக பிரித்து பறவை பூச்சி என மாற்றிக்கொள்ளும். பறவைக்கு ஒரு ஸ்கீமா, பூச்சிக்கு ஒரு ஸ்கீமான்னு மாற்றிக்கும். இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா வண்ணத்து பூச்சி பறவை இனம் அல்ல அப்படிங்கிற கற்றல் நடந்திருக்கு. புரியுதா? கற்கும் குழந்தை தற்போது கற்கும் பாடப்பொருளை தன் முன் அறிவோடு இணைப்பது எதை போன்றது அப்படின்னா கட்டிடத்தில் முன்னாடி கட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் சுவரை கட்டிட்டு போயிட்டு மறுநாள் அதே இடத்துல கலவையை போட்டு அதுக்கு பொருந்தின மாதிரி ஒரு செங்கல்லை வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் வந்து அதோட பழைய அனுபவத்தோட சேர்த்து புதிய அனுபவம் வரும். பில்டிங் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த மாதிரி அவங்களோட அறிவு கட்டமைப்பும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு புதிய பாடத்தை தொடங்கும் முன் டேஷ் செய்வது தீவிரமாக சிந்திக்க செய்யும் அப்படின்னா முன் அறிவை தூண்டுவது. பாடத்தை தொடங்கிறதுக்கு முன்னாடி முந்தைய அறிவை தூண்டணும்னு சொல்லிட்டாங்க. முந்தைய அறிவை தூண்டுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா உதாரணம் கொடுக்கணும். இப்போ எதிரொலி ரேடாரை பற்றி சொல்லும்போது எதிரொலி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தரணும். உணவு குழாயில் சாப்பாடு போகிறது எப்படி, சாப்பாடு வெளில வர்றது எப்படி அப்படின்னா பற்பசையிலேருந்து எப்படி பேஸ்ட்டு வெளில வரும், அந்த மாதிரி உதாரணம் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. மொழி கற்றல் பற்றிய நடத்தை கொள்கையை வெளியிட்டவர் யாருன்னா ஸ்கின்னர். நடந்து போவார் ஸ்கின்னர், ஞாபகம் வச்சுக்கோங்க. நடத்தை கொள்கை என்பது மொழி பின்பற்றல் பலப்படுத்துதல் மூலம் கற்கப்படுகிறது. பலப்படுத்துதல்னா என்னென்னா குழந்தைக்கு தண்ணியை கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணின்னு சொல்லு தண்ணின்னு சொல்லுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் வந்து பலப்படுத்துதல். இயல்பு திறன் கொள்கை பற்றி கூறியவர் யாருன்னா கோம்ஸ்கி. இயல்பு திறன் கொள்கை அப்படின்னா குழந்தைங்க இயல்பாகவே கற்றுக்குது, அதுக்கு வந்து சொல்லி கொடுக்கறனால அது கற்றுக்குன்ற மாதிரி. பறவை எதற்காக பறக்க கற்கிறதோ அது போல தான் குழந்தைகள் பேசுகிறார்கள்னு சொன்னது யாருன்னா கோம்ஸ்கி.
லேட் என்பது என்ன அப்படி கொஸ்டின் கேட்கலாம். இல்லாட்டி இந்த லேட் பற்றி கேட்டிருக்காங்க. சொல்லின் உச்சரிப்பு, வாக்கிய அமைப்பு வேறுபாடு அறிய உதவும் மூளையோட அமைப்பு தான் வந்து லேடு. மூளை மற்றும் நரம்புகளோட அமைப்பை தான் வந்து லேடுன்னு யார் நம்புறா? கோம்ஸ்கி நம்பினாரு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. லேடுனா சொல்லு உச்சரிப்பு பற்றின மூளையில் இருக்கிற இடத்த தான் லேடுன்னு சொல்கிறோம். உடன் பிறந்த மொழி திறமைகளும் சாதகமான சூழ்நிலைகள் இரண்டுமே மொழி வளர்ச்சிக்கு உதவணும் அப்படின்னு சொன்னது இடைவினை ஆற்றல் கொள்கை. பட்டிமன்றம் மாதிரி நடத்தை தான் இல்லை இயல்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இடைவினை ஆற்றல் கொள்கை என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டுமே முக்கியன்ற மாதிரி சொன்னாங்க. மொழியை கற்க மொழியை குழந்தைகள் காதால் கேட்க வேண்டும் என்ற கருத்து உடையவர் யாருன்னா எலார்க். எல்லாருக்கும் வந்து காதால் கேட்டால் தான் குழந்தை பேசும் அப்படின்னு சொல்லிட்டாரு. யார்? எலார்க். குழந்தைகள் காதால் கேட்கும் மொழி அளவும் தரமும் குழந்தையின் அறிதிறன் செயல்பாட்டுக்கு நேர் விகிதத்தில் அமையும் அப்படின்னு கண்டுபிடிச்சவங்க யாருன்னா ஹேஸ் மற்றும் ஷிப்மேன். இவங்களோட குழந்தைங்க எந்த அளவுக்கு கேட்குதோ அந்த அளவுக்கு அறிவாளியாக இருப்பாங்கன்னு சொன்னது ஹேஸ் மற்றும் ஷிப்மேன். பள்ளியில் பெற்ற எழுத்தறிவை கொண்டு பெயர் பலகை, செய்தித்தாள், பேருந்தோட பலகை இது எல்லாத்தையுமே குழந்தை படிச்சுக்கிட்டே இருக்கும். வாங்குற கிஃப்டில் இருக்க கவர் இதெல்லாம் படிக்கிறது என்னன்னு சொல்கிறோம், மீண்டும் மீண்டும் கற்றல்னு சொல்கிறோம். முன்னதாக பெற்றிருக்கும் அறிவுக்கும் தற்போது பெறும் புதிய செய்திக்கும் உள்ள தொடர்பை அறிந்து கற்கிறது தான் வந்து பொருள் உணர்ந்து கற்றல். 4 - 2 = 2 அப்படின்னு சொல்கிறது எப்படி அப்படின்னா 2 + 2 4ஓட ரிவைஸ் தான் அது, 4 - 2ன்னு வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சு படிக்கிற குழந்தை எப்போவுமே மறக்காது. புரியாமல் படிக்கிற குழந்தை என்ன செய்யணும்னு கூட கேட்பாங்க, மனப்பாடம் செய்ய முற்படும். ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி படிக்கிறது, தொடர் வரிசையை அமைச்சு படிக்கிறது, இதெல்லாம் வந்து நீண்ட நாள் நினைவில் இருக்க உதவும்.
வகுப்பறை சூழ்நிலையில் கற்றல் சிறப்பாக நடைபெற என்ன செய்யணும்? ஊக்கப்படுத்துதல் அவசியம். ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, வகுப்பறை பாடம் நடத்தும் போது எப்போதெல்லாம் ஊக்கப்படுத்தணும்னு கேட்டுட்டு வகுப்பறை முழு நேரமுமே ஊக்கத்தோடு இருக்க வச்சுருக்கணும் அப்படிங்கிறத ஆன்சர்னு கொடுத்துருந்தாங்க. குழந்தைக்கு கொடுக்கும் கற்றல் செயலானது டேஸ் அமைய வேண்டும். இடைப்பட்ட கடின நிலையில் அமையணும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கொஸ்டின் பேப்பர் எப்படி வருது அதே மாதிரி ஈஸியான கேள்விகளும் இருக்கும், கஷ்டமான கேள்விகளும் இருக்கும். இடைப்பட்ட கடின நிலையில் பசங்களோட பாடம் இருக்கணும். கால அட்டவணை திட்டமிடும்போது கடினமான பாடம் காலை வேளையிலும் எளிமையான பாடம் நண்பகல்லையும் இருக்கணும். ஒரு செயலை
செய்யும்போது கற்றுக்கொண்ட திறமை மற்றொரு செயலை செய்வதில் தாக்கத்தை ஏற்படுத்துவது தான் பயிற்சி மாற்றம். கூட்டல் கணக்கு கற்றுக்கொண்ட மாணவர் அதில் உள்ள நுணுக்கங்களை கொண்டு பெருக்கல் கணக்கு செய்யவும் உதவியாக இருக்கிறது என்னது? நேர்மறை பயிற்சி மாற்றம். 4 2 எத்தனைன்னு கேட்டாக்கா 4 தடவை 2 போட்டு கூட்டி சொல்லிட்டானாக்கா அது நேர்மறை பயிற்சி மாற்றம். கூட்டல் கணக்கு கற்றுக்கொண்டவங்க அதில் உள்ள நுணுக்கத்தை கற்றுக்கிறது தான் இது நேர்மறை பயிற்சி மாற்றம். இதே மாதிரி ஒரு மொழியை கற்றுக்கொண்டவர் வேறொரு மொழியை கற்றுக்கும் போது அது தடையாக இருக்கும். இங்கிலீஷ் பேசுறதுக்கு தமிழ் கற்றுக்கிட்டது தடையாக இருக்கிறது எதிர்மறை பயிற்சி மாற்றம்னு சொல்கிறோம். ஈஸியாக இருந்தது ஒன்று கற்றுக்கிறது இன்னொன்று கற்றுக்க ஈஸியாக இருக்குன்னா நேர்மறை, இன்னொன்று தடையாக இருக்குது அப்படின்னா அது எதிர்மறை. கூட்டல் கணக்கு கற்றது ஒரு மொழியை கற்க உதவவும் இல்லை, தடையாகவும் இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை அப்படின்னா அதை நடுநிலை பயிற்சி மாற்றம்னு சொல்கிறோம். இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இருசக்கர சைக்கிள் ஓட்டுனவங்க முத முதல்ல பைக் ஓட்டும்போது வலது பக்கமாகவே செல்லுவாங்க, இது என்ன பயிற்சி மாற்றம் அப்படின்னு கேட்பாங்க. அதோட லெசனில் கற்க கற்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கற்க கற்கனா அறிவை பெறுவதற்காக கற்கிறோம். கசடர கற்க நமக்கென பொருளை உருவாக்கி கற்கிறோம். கற்பவை கற்க தெரிவு செஞ்சு எதை கற்கணும்னு தெரிவு செஞ்சு கற்கிறதுக்கு பேர் தான் கற்பவை கற்க. கற்றபின் கற்க மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப கற்றுக்கிட்டே இருக்கணும், எப்போ? பிறப்பு முதல் இறப்பு வரை. நிற்க கற்க நல்ல மனிதராக இருக்க கற்றுக்கணும். அதற்கு தக கற்க பொருத்தப்பாட்டை பெற்று சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்கிறதுக்கு தகுந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழைய திருக்குறளோட புது அறிவை பொருத்திட்டாங்க. இதை தான் கற்றல்னு சொல்லியிருக்காங்க. இதோட 7th lesson முடியுது. முக்கியமான பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.